வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, வருகிற தீபாவளி பண்டிகை அப்படிங்கிறது அக்டோபர் மாதம் இருபதாம் தேதி வெகு விமர்சையாக கொண்டாடப்பட இருக்கிறது. இதற்காக சொந்த ஊர் செல்பவர்களுக்காக முன்பதிவு அப்படிங்கிறது ஆகஸ்ட் மாதம் பதினெட்டாம் தேதி தொடங்குச்சு. தொடங்கின கொஞ்ச நேரத்திலேயே முடிஞ்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ எந்த ரயில்லையுமே டிக்கெட் அப்படிங்கிறது இல்லை. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் புதிதாக சிறப்பு ரயில்கள் வருமா அப்படின்னு எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. பதினோரு ரயில்களை இயக்க வேண்டும் அப்படின்னு தெற்கு ரயில்வே முடிவு செஞ்சிருக்கிறாங்க. அதில் இரண்டு முக்கியமான மின்சார ரயில்களும் அடங்கும். காரணம் என்ன அப்படின்னா, இந்த முன்பதிவு அப்படிங்கிறது தொடங்கின கொஞ்ச நேரத்திலேயே முடிஞ்சதுக்கு காரணம் பெரும்பாலானோர் ஆன்லைன்லேயே புக் பண்ணிட்டாங்க. ரயில்வே ஸ்டேஷனில் காத்திருந்தவங்களுக்கு ஏமாற்றம் தான். ஏன்னா ஒருத்தர் ஒரு டிக்கெட்டை வாங்குறதுக்கு ரயில்வே ஸ்டேஷனில் வெயிட் பண்ண நேரத்துக்கு நாற்பது பேர் டிக்கெட்டை போட்டுடுறாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீத டிக்கெட்டுகள் ஆன்லைன்லேயே முடிஞ்சிருது. பத்து சதவீத டிக்கெட்டுகள் மட்டும்தான் ரயில்வே ஸ்டேஷனில் கிடைக்குது. இதுக்கு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் கொண்டு வரலாம். இத்தனை சதவீத டிக்கெட்டுகள் ஆன்லைனில், இத்தனை சதவீத டிக்கெட்டுகள் ரயில்வே ஸ்டேஷனில் அப்படின்னா இது சரியாகும். ஆனால் இதற்கு மாற்றாக முன்பதிவு இல்லாத ரயில்கள் இயக்கப்படும் பட்சத்தில் எல்லோருமே காம் காம்ப்ரமைஸ் ஆகிடலாம். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இரண்டு முக்கியமான மின்சார ரயில்களை தீபாவளியை முன்னிட்டு இயக்குவதற்கு தெற்கு ரயில்வே முடிவு செய்திருக்கிறது. அது சென்னை எழும்பூரில் இருந்தோ அல்லது தாம்பரத்தில் இருந்தோ திருச்சி வரைக்கும் இயங்கக்கூடிய ரயில்கள். ஏன்னா தென் மாவட்டங்களுக்கு போகிறவங்க ட்ரெயினில் கிட்டத்தட்ட புக் பண்ணிட்ட ஒரு சூழ்நிலை, அல்லது ரொம்ப சீக்கிரம் வந்து ஏதாவது ஒரு ட்ரெயினில் கன்னியாகுமரி நாகர்கோவில் வரைக்கும் கூட ஏறிடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் மீதம் இருக்கக்கூடிய மக்களுக்கு இருக்கக்கூடிய ஆப்ஷன் என்ன அப்படின்னா, அட்லீஸ்ட் திருச்சி வரைக்கும் போயிட்டா போதுங்க. திருச்சியில் இருந்து பேருந்துகளில் கூட நம்ம போயிடலாம், அல்லது திருச்சியில் இருந்து இயங்கக்கூடிய மற்ற ரயில்களை பிடிச்சு போயிடலாம் அப்படின்னு எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது இருக்கும். அது மட்டும் இல்லாமல் திருச்சிக்கு இந்த மின்சார ரயில்கள் இயக்கப்படுவதன் மூலமாக திருச்சி செல்பவர்கள் பெரும்பாலும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த ரயில்களை பயன்படுத்தி திருச்சி வரைக்கும் போயிடலாம் அப்படின்னு போயிடுவாங்க. ஆக பேருந்துகளிலும் ஓரளவு கூட்டம் குறைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஓரளவு தான், அது ஃபுல்லாக குறையும் அப்படின்லாம் சொல்லிட முடியாது. இரண்டு மின்சார ரயில்கள் அப்படிங்கிறது திருச்சிக்கு ஓகே தான். ஆனால் முன்பு இயக்குனது மாதிரி மதுரை வரைக்குமே ஒரு மின்சார ரயிலும் இயக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையும் இருக்கிறது. இப்போது ரயில்வே அதிகாரிகள் தெரிவித்திருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, சென்னை எழும்பூர்ல இருந்தோ தாம்பரத்தில் இருந்தோ இரண்டு மின்சார ரயில்கள் தீபாவளியை முன்னிட்டு இயக்கப்படும்.
பெரும்பாலும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா எட்டு பெட்டிகளை கொண்ட மின்சார ரயில்களை இயக்குவாங்க. இந்த எட்டு பெட்டிகள் அப்படிங்கிறது பனிரெண்டு பெட்டிகளாக மாற்றப்படும் பட்சத்தில் இன்னும் அதிகப்படியான மக்கள் பயனடைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இந்த மின்சார ரயில்கள் எட்டு பெட்டியா பதினாறு பெட்டியா அப்படின்னு ரயில்வே இன்னும் அறிவிக்கலை. ஆனால் இரண்டு மின்சார ரயில்களை இயக்க திட்டமிட்டு இருக்கிறது அப்படின்னு ரயில்வே அதிகாரிகள் மூலமாக நமக்கு தகவல் கிடைத்திருக்கிறது. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.